நமச்சிவாய வாழ்க. அவனருளாலே அவன்தாள் வணங்கி. இப்போ வர இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புரட்டாசி மாதம் ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரிய கிரகணம் வருது. இப்போ ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரிய கிரகணம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக கேட்டுங்க. ஞாயிறு இரவு பத்து ஐம்பத்தி ஒன்பது டு மூணு இருபத்தி ஒன்பது வரை, அதிகாலை மூணு இருபத்தி ஒன்பது வரை சூரிய கிரகணம் நிகழ இருக்குது. அப்போ இந்த சூரிய கிரகணத்தினால நமக்கு பாதிப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி நிறைய எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க. அதனுடைய தெளிவாக தான் இந்த வீடியோ போடுறோம். அப்போ நமக்கு வந்து கண்டிப்பாக எந்த விதமான பாதிப்பும் இல்லை. ஏன்னா இரவு நேரத்தில் தான் வருது. இரவு நேரம் நம்ம நார்மலாக எதுவும் பண்ண போகிறதில்ல. அதாவது சூரியன் கிரகணம்ங்கிறது பகல் நேரத்தில் சூரிய கிரகணம் வந்தால் மட்டுமே நமக்கு அது பொருந்துமே தவிர முழுக்க முழுக்க இரவு நேரத்தில் வருவதனால நமக்கும் இந்த சூரிய கிரகணத்துக்கும் சம்பந்தம் இல்லை. ஃபஸ்ட்டு தெளிவாக புரிஞ்சுக்கிங்க. அடுத்தது அப்போ எந்தெந்த நாட்டுக்கு இது சூரிய கிரகணம் தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, கனடா, அட்லாண்டிக் இந்த பகுதியில் முழுசும் சூரிய கிரகணம் தெரியுதுனால அந்த பகுதியில் உள்ள மக்கள் தான் அதை பற்றி அலர்ட்டாக இருக்கணுமே தவிர நாம் அப்படி இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ரெண்டாவது இப்போ வந்து பார்த்திங்களா நம்முடைய ஜோதிட நமக்கு ஜோதிடம் நமக்கு பார்க்கக்கூடிய நண்பர்கள் இப்போ நேரில் வரத்துக்கு ஒரு சில சிரமப்படுறாங்க. இப்போ வந்து ஆன்லைன்லேயே கூட நீங்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு கேள்வி கேட்குறதாக இருந்தாக்க அந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நண்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பிச்சிட்டிங்களா இரண்டு ஒரு கேள்விக்கு வெறும் இருநூறு ரூபாய் மட்டும் ஃபீஸ் வாங்கிட்டு நான் உங்களுக்கு வந்து அதுக்குண்டான பதில் சொல்ல தயாராக இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக்கொண்டு இத்துடன் இந்த சூரிய கிரகணம் எபிசோடை முடிக்கிறேன். நமச்சிவாய வாழ்க. அவனர்களாலே அவன்தாள் வணங்கி.